புதுக்கவிதை. தலைப்பு: என் தோழி. என் பிரியமான தோழியின் மீது இன்று மாலை மழைத்துளிகள் விழவில்லை, முத்தமிட்டன. அவள் மழையில் நடந்து வந்த மழை நீரில் பாத சுவடுகளின் ஒலி கேட்கிறது. அதில் நிலவு நீச்சல் அடிக்கிறது. அன்று இரவு குழந்தையாய். மறுநாள் காலையில் உதிரும் மரத்தின் பூக்கள் ஒவ்வொன்றாய் முத்தமிடுகிறது அவள் பாத சுவடுகளை. அதே வழியில் பல பாதங்கள் பதிந்தது. இரண்டு மூன்று நாட்களில் மெல்ல மறைந்து விட்டது அவள் பாத சுவடு. என்னுடைய நட்பு உறவிலும் அவள் மெல்ல மறைந்து போய்விட்டாள்.